தமக்கைமார்களுக்கு ஒரு தங்கையை போல, தம்பிமார்களுக்கு ஒரு அண்ணா போல, சரியும் தவறும் எதுவென காட்டும் தமிழன் பெருமை தனி நிலை நாட்டும் அண்ணா தீமா மூனா காணா எங்கள் தீனா மூனா காணா, இப்படியெல்லாம் பாட்டு போட்டார். ஒரு பூ விற்கிற ஒரு அம்மா வந்து அழுவுது, நான் தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த காலத்தில் காசு கொடுத்து என்னை கடை வைக்க சொல்லி காப்பாற்றினிய தெய்வமே நீ போயிட்டியேன்னு அழுதுச்சு. விதவிதமாக அழுகுறாங்க, நீ தானே என்னை காப்பாற்றுற, நீ தானே என்னை காப்பாற்றுறேன்னு. அன்னைக்கு தான் mgr உக்கு ஓ இப்படி தானம் பண்ணால் நமக்கு நல்ல பேர் வரும். என்எஸ்கே இறந்த போது தான் அவர் என்ன கொடுத்தாருன்னு தெரிஞ்சது. mgr இந்த தானத்தையே ஒரு பப்ளிசிட்டியாக மாற்றினார். பிள்ளை வளர்ந்தனர் விட மாட்டேங்கிறான், அந்த பாப்பானுக்கு விட மாட்டேங்கிறானுங்க. கடைசிவரெல்லாம் அவரை அனுமதிக்கலை. அனுமதிக்க மக்கள் ஆதரவு பெருசாக வந்த உடனே அவரை அனுமதிக்கிற அனுமதிக்க விட்டு ஜோதிகள் கலந்தார், நெருப்பு வச்சு கொளுத்திவிட்டாரு.
ஆமா, நந்தனார் கதையா தான்.
அப்படி தான் கொளுத்திவிட்டாரு. வள்ளலாருக்கும் அதே தான் நடந்தது. ஜோதியல் ஜோதியல் கலந்தாருன்னா இவனுக்கு கொண்டு விட்டானுங்கன்னு அர்த்தம்.
ஆனா அது அன்னையெல்லாம் ஒரு பூர்வீகமா அது என்எஸ்கேயோட வீடு.
என்எஸ்கே என்எஸ்கே தான்.
அதே பக்கம் mgr
அவரால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. அவர் கொடுத்த போது என்ன சொன்னால், இவ்வளோ பெரிய வீட்டை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன முடியாது, நீயே வச்சுக்க அப்படின்ட்டார். அந்த கடன் எல்லாம் அடிச்சுட்டு அவர் எடுத்துக்கிட்டார்.
அவருக்கு வாரிசு எதுவும் இல்லைன்றது ஒரு விஷயம் சார்.
ஐயோ ஐயோ நல்ல வேலை பண்ணீங்க. அப்போ கலைன்னு ஒரு பத்திரிக்கை வந்து சினிமா பத்திரிக்கை, அதில் பேட்டி எடுக்கும்போது mgr ஐ பற்றி சொல்லுவேன், இவெல்லாம் ஒரு நடிகனா, இவனை யார் உள்ளே விட்டா, வட்டி கடை வச்சு பொழைக்கிறதுக்கு தான் அவன் லாய்க்கு, கண்ணா பின்னான்னு பேசினா அதை அப்படியே பப்ளிஷ். அந்த அந்த பத்திரிக்கை அந்த கட்டுரை வெளியிட்டதுக்கு பிறகு தான் பா பா chandrababuனுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, அவங்க ரொம்ப பெரிய நடிகருங்க, அவரெல்லாம் நம்ம படத்தில் போடாதீங்கன்ட்டாங்க. மூணு நடிகர்களும் வேணான்ட்டாங்க. நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு பார்ட்டி கொடுத்தாரு.
சரி, அது ஆடு தாடியெல்லாம் தாடியெல்லாம் பிடிச்சி இழுத்தாரு,
அது அது அந்த பார்ட்டி கொடுக்கும்போது இவர் கொஞ்சம் தண்ணி அடிச்சு விட்டு போய் ஜனாதிபதி உட்காந்துருக்கார் சேர்ல, அவர் மடியில் உட்காந்துக்கிட்டு கண்ணு நீ புத்திசாலி அப்படின்லாம் பேசினான்னு கலாட்டம் பண்ணாருனாங்க.
மடியில ஏறி உட்காந்துட்டாரு, நான் தாடியெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு.
அதெல்லாம் ஒரு நகைச்சுவை நடிகனுக்கு வந்து செ சிலை வச்சிருக்கிறது வந்து சார்லி சாப்ளினுக்கு அடுத்த சார்லி சாப்ளின் நகைச்சுவை நகைச்சுவை நடிகர் எடுத்தால் என்எஸ்கேக்கு தான் டி நகரில் வச்சாங்க. அதில் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா mgr படத்தை உள்ள சொருகி அந்த ஃபோட்டோவில் போட்டு சேர்த்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. mgr உக்கு அதுக்கு சம்மந்தம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரையுலகத்தில் நிறைய கடையேழு வள்ளல்கள்னு சொல்லக்கூடிய நிறைய நிறைய ஜாம்பவான்கள் திரையுலகில் இருந்திருக்காங்க. அவங்களாம் மறைஞ்சிருக்காங்க. அவங்க மறைந்தாலும் அவங்களுடைய புகழ் இன்னமும் நீடிச்சு நிலைச்சிருக்கு. அது மாதிரி நிறைய நிறைய வரலாறுகளை பற்றி பேசுறதுக்கு நம்மளோட இணைந்திருக்கிறார் டாக்டர் திரு kantharaj அவர்கள். சார் வணக்கம்.
சார், இப்போது கலைவாணர் என்எஸ்கே இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம வந்து திரையுலகில் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க அப்படின்லாம் ஒரு வரலாறு சொல்லுவாங்க. mgr மாதிரி கொடுக்குறவங்க யாருமே இல்லை, என்எஸ்கே மாதிரி கொடுத்தவங்க யாருமே இல்லை. எனக்கு ஒரு செய்தி அன்னையிலும் கூட என்எஸ்கே அவர்கள் தான் சிவாஜி ஐயா கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார். இதனுடைய உங்களுடைய பார்வை இதை எது எந்த அளவுக்கு அது உண்மை, எந்த அளவுக்கு பொய்?
என்எஸ்கே கொடுத்தாருங்கிறது எப்போ தெரிஞ்சதுன்னா அவர் இறந்த போது.
அப்படிங்களா சார்? அது வரைக்கும் என்எஸ்கே ஓ
அது வரல யாருக்குமே தெரியாது. கொடுத்தது அவர் யாருக்குமே சொல்லலை.
சொல்லவே இல்லையா சார்?
அவர் இறந்துட்டார். ஒரு நகைச்சுவை நடிகர் திமுகவை சேர்ந்தவர், அவ்வளோதான் தெரியும். திமுக காரங்கெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டாங்க. திமுக அப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கிற நேரம் பெரிய க்ரௌட் வந்துருச்சு. N S Krishnan, Sivaji Ganesan, S S Rajendran போன்ற அன்னைக்கு கே ஆர் ராமசாமி போல இருந்த முன்னணி நடிகர்களெல்லாம் வந்து என்எஸ் கிருஷ்ணனுடைய நாடக சபாவிலேருந்து வந்தவங்க தான். எம்ஆர் ராதா, nskrishnan ரெண்டு பேர்த்துக்கு கீழே தான் அவங்கெல்லாம் இருந்தாங்க. குருநாதர் மாதிரி. அந்த மழை பெய்து ஒரு பாடியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. பொதுமக்கள் பெருசாக கலந்துக்கிறாங்க, பொதுமக்கள் கலந்துக்கிறாங்க. ஒரு பூ விற்கிற ஒரு அம்மா வந்து அழுவுது, நான் தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த காலத்தில் காசு கொடுத்து என்னை கடை வைக்க சொல்லி காப்பாற்றினிய தெய்வமே நீ போயிட்டியேன்னு அழுதுச்சு. விதவிதமாக அழுகுறாங்க. நீ தானே என்னை காப்பாற்றுற, நீ தானே என்னை காப்பாற்றுறேன்னு. அன்னைக்கு தான் mgr உக்கு ஓ இப்படி தானம் பண்ணால் நமக்கு நல்ல பேர் வரும். என்எஸ்கே இறந்த போது தான் அவர் என்ன கொடுத்தாருன்னு தெரிஞ்சது. mgr இந்த தானத்தையே வந்து ஒரு பப்ளிசிட்டியாக மாற்றினார்.
ஓ
எந்த அளவுக்கு போயிடுச்சுங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமஸ் இன்சிடெண்ட்டு, பாலாஜிங்கிறவர் உங்களுக்கு தெரியும், பிரபல நடிகர், இப்போ பெரிய தயாரிப்பாளர்.
ம் தயாரிப்பாளர்.
அவரும் நாகேஷும் ஒரு ஊருக்கு போயிட்டுருக்காங்க.
ம்
போகிற வழியில் கார் பழுதாகிடுச்சு. அது மெக்கானிக்கை கூட்டு வரதுக்கு டிரைவர் வந்து ஒரு ஓரமாக வண்டியை ஒரு நாலஞ்சு வீடுகள்லாம் இருக்கிற இடத்துல வண்டியை நிறுத்திட்டு மெக்கானிக் கூட்டு வரதுக்கு போயிட்டோம். அப்படி இவங்க ரெண்டு பேரும் வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த வீடுகளில் இருந்த ஒரு சின்ன வீட்டில் இருந்த ஒரு அம்மா வெளியில் வந்தது, ஒரு வயசான அம்மா. ஏன் வெளியில் நிற்கிறீங்க, உள்ளே வந்து உட்காருங்கன்னுச்சு. எல்லாம் போய் உக்காந்தாங்க. எல்லாம் காஃபி இதெல்லாம் முறுக்கு மிச்சரெல்லாம் கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு இது அதுக்குள்ளே டிரைவ் வந்த உடனே பாலாஜி, ஓ அப்போ இன்னும் நான் சொல்கிறது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூறுரூபாய் எடுத்து கொடுத்தார் அந்த அம்மாளுக்கு. அந்த அம்மா சொல்லுச்சு, நீ mgr னு எனக்கு தெரியாதா, நீ தங்கமாச்சே, கொடுத்து கொடுத்து போகிறவனாச்சே, mgr னா mgr தான் இருந்துச்சு. பாலாஜி வாயை திறக்கிறதுக்கு போனார். நாகேஷ் தட்டி விட்டு வா பேசாமல் அப்படின்ட்டார். எவன் கொடுத்தாலும் mgr கொடுத்தாதான் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டி வாங்கியிருக்கார், பேசாமல் வா, நீ mgr இல்லைன்னு கூட அந்த மாதிரி நம்பாது, வா போகலாம், அந்த மாதிரி பப்ளிசிட்டி வாங்கிட்டார். அது அவர் அவர் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த முதலமைச்சர் ஆனப்புறம் கோட்டைக்கு வரும்போது வண்டியில் ஒரு அம்மா வந்து ஏதோ விற்றுக்கிட்டு இருந்தது.
ம் சரி.
வண்டியை நிறுத்தி செக்யூரிட்டி கிக்யூரிட்டி எல்லாத்தையும் விட்டு இறங்கி போய் அந்த அம்மா கிட்ட இருக்கிற பூ எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டார். ஓ, அது உடனே அங்கே ஒரு கேமராமேன் எப்படி தான் இருப்பான்னு தெரியாது, உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டு வள்ளலின் கருணை அப்படின்னு இப்படியெல்லாம் தான் அவர் பப்ளிசிட்டி கொடுத்தது. ஒரு ஒரு ரூபா கொடுத்தா கூட அது ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விளம்பரப்படுத்திக்குவார். அது மாதிரி பல இதெல்லாம் பண்ணார். அது மாதிரி நிறைய பேர் கொடுத்தாங்க. இப்போ அதை அதை வந்து அதை வந்து விளம்பரப்படுத்திக்க தெரியாமல் போனவர் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிவாஜி அவர்கள் நடிகர் தலைவர். அது நம்ம அதை யார் யாருக்கும் என்னென்னமோ கொடுத்தாரு, வெளியில் சொல்லலை. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல்லாம் எவ்வளோ கொடுக்குறாங்க, யாருக்குமே தெரியல தெரியல யாருக்குமே தெரியல.
ஓகே.
ஆனால் என்னுடைய அனுபவங்கள்லாம் கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள், அது வேறு. நான் வேற ஒரு விஷயத்துக்காக போன போது எனக்கு கிடைத்த அனுபவங்கள் வேறு. நடிகர்கள்னாவே அது அந்த என்எஸ்கே ஆரம்பித்து வச்ச அந்த கோளாறுனால தான் எல்லா நடிகரும் வந்து சம்பாதிக்கிறதும் ஒரு அமௌண்ட்டை தானம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டார்.
ம். ஆனா அன்னைக்கு என்எஸ்கே வந்து ஒரு உச்சபட்ச நடிகர், தனக்காகவே ஒரு இது உருவாக்குனவர். விளம்பரம் தேவையில்லாம எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரு நம்பிக்கையில்.
அன்னைக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் இல்லைங்க. பத்திரிகைகளை ஒரு நாலு பத்திரிகைகள் தான், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது.
ஆமா.
சினிமாலாம் செய்திகள், சினிமா செய்திகள்லாம் நல்லா வரும். இதை பற்றியெல்லாம் போடுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, போடலாம் அவங்க இதுவும் கொடுக்கல. ஏன்னா அது வந்து அன்னைக்கு இருந்த அத்தனை பத்திரிகைகளுமே, நான் வந்ததே நாலு பத்திரிகைகள், நாலுமே வந்து பிராமணர்கள் கையில் இருந்தது. இவர் திமுகவை சேர்ந்தவர், இவருக்கு கொடுக்க வேண்டிய விளம்பரம் அவங்க கொடுக்கவே இல்லை.
சரி சார், இப்போ அவர் அவ்வளோ அவ்வளோ பெரிய மனிதர் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்ததா கேள்விப்பட்டேன்.
கடனில் தான் இருந்தார், பெரிய கடனில் இருந்தார்.
அப்படிங்களா?
ஆமாம், அது அந்த கடனை வந்து அப்போ அந்த காலத்தில் மூணு லட்சம் ரூபாய் ஐம்பதுகளில் இறந்தார் அவர்.
ஓ ஓ மூணு லட்சம் ரூபா.
மூணு லட்சம் ரூபாய் வந்து ஏஎல் சீனிவாசன் அவர்கள் இந்த பணம், சக்கரவர்த்தி திருமகன், திருடாதே, கந்தன் கருணை போன்ற படங்கள் எல்லாம் எடுத்த ஏஎல் சீனிவாசன் கண்ணதாசனுடைய அண்ணன், அவர் அந்த பணத்தையெல்லாம் கொடுக்க வேணான்ட்டார்.
சரி சரி
ஏன்னா அவருடைய படம் அம்பிகாபதி படத்தில் தான் அவர் கடைசியாக நடித்தார். அப்போ தான் அவர் இறந்தார்.
சரி சரி சரி.
அதுக்கு அவருக்கு அவர் நிறைய கடன் பட்டிருந்தார் என்எஸ்கே. அந்த கடனெல்லாம் அடித்து அந்த பணத்தையெல்லாம் விட்டு கொடுக்குற அளவுக்கு எல்லாம் போனாங்க. சேத்துல அவர் என்னன்னா, அவர் க ஒரு இந்த நடிகர் தான், நகைச்சுவை நடிகர்னு பேர் இருந்தாலும் சார்லி சாப்ளின் இணையாக சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
சார்லி சாப்ளின் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நகைச்சுவை நடிகர் இல்லை. இன்னைக்கு வரையில சினிமா உலகத்தில் பன்முக வித்தகர்னு எடுத்தால் அப்போ சார்லி சாப்ளின் ஒரு ஆள் தான்.
ஆமாம் ஆமாம்.
அவரை பார்த்தா அத்தனை பேர் காப்பி அடித்தான். அவரே மியூசிக் பண்ணுவார், அவரே டான்ஸ் இது பண்ணுவார், அவரே ஸ்டோரி எழுதுவார், அவரே எல்லாம் பண்ணுவார். ஒவ்வொரு படமும் சிட்டி லைட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்காவுடைய ஒரு அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை அப்படியே கொண்டு வந்த படம் அது.
சூப்பராக இருக்கும். ஓகே, அப்படி எடுத்துரும். மாடர்ன் டைம்ஸும் அது மாதிரி தான் எடுத்துருப்பாரு.
மாடர்ன் டைம்ஸ் எல்லாமே இது மாடர்ன் டைம்ஸில் வந்து இந்த கண்டுபிடிப்புகள் எவ்வளோ கேவலமாக போகும்னு அன்றைக்கே சொல்லிவிட்டார்.
அன்னைக்கே சூப்பராக சொல்லியிருப்பாரு.
சூப்பு குடிக்கிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிப்பார்.
மிஷின் வச்சிருப்பாரு.
இப்படியெல்லாம் பண்ணுவீங்கடா நீங்கள், இந்த அளவுக்கு கிறுக்குத்தனமாக போக போறீங்கன்னு சொன்னார். இன்றைக்கி அது உண்மையாக போயிடுச்சு இல்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து அது உண்மையாக போயிடுச்சு இல்லை.
எல்லாமே ஆட்டோமேட்டிக்கு.
அது அது மாதிரி க என்எஸ்கேனுடைய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா, மணமகள்ங்கிற ஒரு படத்தில் கலைஞர் கதை வசனம், அதில் ஐம்பது அறுபதுன்னு ஒரு நாடகம் வரும். அது ஒரு நாடக காட்சி வரும். அதில் ஒரு சீன் வரும். க கலைவாணரும் அவருடைய உதவியாளர் ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து விட்டு வர மாதிரி அந்த ட்ராமாவில் அந்த ரோட்டில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்குது. ஒரு வீட்டில் லைட்டெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உதவியாளர் சொல்லுவார், அண்ணன் அந்த வீட்டை பார்த்தீங்களா? என்ன அந்த வீட்டுக்கு பாருங்கள் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, மணி என்ன ராத்திரி பன்னெண்டு மணி, இந்நேரத்துக்கு லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, எல்லாமே தப்பாக இருக்குதுண்ணே. எப்படி சொல்கிறேன், எந்நேரமும் லைட் எரியுது, யார் யாரோ வர்றான், யார் யாரோ போகிறான், ஒன்றும் புரியல, எல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு. அப்படியா, சரி பாக்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பாரு. பாக்கெட்டில் நான் பேனா இருக்குது, பர்ஸ் இருக்குது, பேப்பரெல்லாம் இருக்குது. சரி பேனா இருக்குது, சரி பேனாவில் இங்கு இருக்குதா அப்படின்னு. பர்ஸ் இருக்குதா, அதில் எவ்வளோ பணம் இருக்குது, ஓ பேப்பர் இருக்குது, அது என்ன பேப்பர் இருக்குது, இரு நான் பார்த்து சொல்கிறேன். ஆ பார்க்காம சொல்லணும். அது எப்படி என்ன பார்க்காம சொல்லணும்? அந்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது பார்க்காம அதெல்லாம் மோசமாக இருக்குதுன்னு சொல்ல தெரியுது. ஆனால் உன் பாக்கெட்டில் என்ன இருக்குது பார்த்து தான் சொல்லணும் இல்லையான்னு. இதை விட இதை விட ஒரு அற்புதமான விஷயத்தை எப்படி இங்கே சொல்ல முடியும்?
ஒரே பாயிண்ட், வாய்ப்பே இல்லை.
எவ்வளோ நாசுக்கா, எவ்வளோ அழகா அது மாதிரியான கருத்துக்கள் அவருடைய படங்கள் நிறையா வந்தது. அதாவது ஜோ ஜோசியர்கள் வந்து ஏ ஏமாற்றிக்கிட்டு ஒரு ஜமீனையை அழிக்கிற மாதிரி கதை வந்து நல்ல தம்பி அண்ணாவுடைய கதை வசனம். அந்த ஜோசியக்காரங்களும் வந்து பொய் பேசி ஒரு ஜமீனையை அழிக்கிறதுக்கு பார்ப்பானுங்க.
ம் ம் ம்
அதில் இதெல்லாம் காட்டினார். குடி குடிபோதையில் அதில் வந்து நான் இதெல்லாம் மதுவிலக்கை பற்றி நிறைய பிரச்சாரம் பண்ணார். இவர் நிறையா குடிப்பார். அதில் குடிக்கெடுத்த குடி ஒழிஞ்சது ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தது அக்டோபர் ரெண்டுக்கு மேலே காந்தி தான் வந்து மதுவிலக்கை இந்தியாவில் கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்ததுனால காந்தி வந்து இது பேசினார். வாரிசுக்காக சிசு தாங்க வயிற்றுல ஏற்றி மிதிப்பான், அந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் நிறையா வரும். பனைமர பால் பட்ட பிராந்தி பக்கம் வந்தால் எடுக்கிற வாந்தி அப்படிங்கிற மாதிரிலாம் பாடி மதுவை பற்றி இப்படி தான் பேசினாங்க. நல்ல ஜாதியை பற்றி பேசும்போது நான் கிந்தனார் நந்தனார் காலட்சேபம் மாதிரி நந்தனார் மாதிரியே கிந்தனார் காலட்சேபம் வச்சான். கிந்தனார் நந்தனார் வந்து கோயிலுக்குள்ளார பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்தவர்.
சிதம்பரம் கோயிலுக்குள்ளார போகிறதுக்கு அந்த ப அந்த அர்ச்ச அர்ச்சகர்கள் இந்த தில்லைவாழந்தனர் விட மாட்டேங்கிறான், அந்த பாப்பானுங்க விட மாட்டேங்கிறானுங்க. கடைசிவரெல்லாம் அவரை அனுமதிக்கலை. அனுமதிக்க மக்கள் ஆதரவு பெருசாக வந்த உடனே அவரை அனுமதிக்கிற மாதிரி அனுமதிக்க விட்டு ஜோதியல் கலந்தார் நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாரு.
ஆமா, நந்தனார் கதையா தான்.
அப்படி தான் கொளுத்தி விட்டாருங்க. வள்ளலாருக்கும் அதே தான் நடந்தது. ஜோதியல் ஜோதியல் கலந்தாருன்னா இவனுக்கு கொண்டு விட்டானுங்கன்னு அர்த்தம்.
ஓ
அது அந்த நந்தனார் கா கா இதே வந்து கதையை கிந்தனார் போட்டு ட்ரெயின் வந்த புதுசு.
சரி சரி சரி.
இப்போ ட்ரெயினில் எல்லா ஜாதிக்காரனும் ஒன்றா ஏறுவானே, என்னடா பண்ண போகிற, கோயிலுக்குள்ளே விட மாட்டேனியே, அந்த ட்ரெயினில் நீயும் போக போகிற அவனும் வர போகிறான், என்ன பண்ண போகிறேன்னார்.
ஆ ஸோ அப்பயே அவ்வளோ முற்போக்கா யோசிச்சிருந்திருக்காரு.
அந்த மாதிரி அந்த மாதிரி மக்களுடைய வாழ்க்கையோட சேர்ந்த பல கருத்துக்கள். வரதட்சணை கொடுமைக்கு ஒரு இது, அது வந்து கலைஞர் எழுதின வசனம். அதை கலைஞர், அதை க க கலைவாணர் தான் டைரக்ஷன். பணங்கிற படத்தில் ஒரு கிளியை வந்து வச்சுக்கிட்டு இருப்பார். சிவாஜி தான் ஹீரோ. பொண்டாட்டியை வந்து இப்போ வரதட்சணை கொடுக்கணும்னு சொல்லி துரத்திட்டு இருப்பார். அம்மா பேச்சை கேட்டுட்டு துரத்திட்டு இருப்பார். இவர் வந்து ஒரு வீட்டில் வேலைக்காரர். இவர் கிளியை வச்சுக்கிட்டு இருப்பார். கத்தி எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு போவார். சிவாஜி கேட்பார், என்னையா பண்ணுற அப்படிம்பார். அறுக்க போகிறேன் அப்படி. என்ன இந்த கிளி என்னது இல்லைப்பா, ஒருத்தன் கொண்டு கொடுத்தான், அழகாக இருக்குது என்ன இந்த கிளி நீ வளர்த்துன்னா, வளர்த்துறதுக்கு உனக்கு நான் அஞ்சு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னான். சரின்னு நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ கேட்டால் அஞ்சு ரூபா கொடுக்கலங்கிறான். அப்புறம் அந்த கிளியை நான் எப்படி வச்சுக்கிறது? அதனால் அறுக்க போகிறேன்னு. ஏன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிளியை அறுப்பீங்களா? ஏன் வரதட்சணைக்கு அவன் பொண்டாட்டி ஓட்டை விட்டு துரத்தலையா?
<laughs> யாருமே யோசிக்க முடியாது,
வரதட்சணையை வந்து இவ்வளோ சுலபமாக சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது. ஆமா,
இவங்கெல்லாம் மறைக்கப்பட்டார்கள், இவங்கெல்லாம் மறைக்கப்பட்டார்கள். ஏன்னா அதில் இன்னொரு வசனம் வரும். அவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பாட்டு இருந்தது, தீனா மூனா காணா அப்படின்னா திருக்குறள் முன்னணி கழகம், பகுத்தறிவோடு நாட்டினர் வாழ திருக்குறள் தந்தார் பெரியார், வள்ளுவ பெரியார்.
<laughs> அப்படியே எல்லாத்தையுமே.
அப்படியே தமக்கைமார்களுக்கு ஒரு தங்கையை போல, தம்பிமார்களுக்கு ஒரு அண்ணா போல, சரியும் தவறும் எதுவென காட்டும் தமிழன் பெருமை தனி நிலை நாட்டும் அண்ணா தீனா மூனா காணா எங்கள் தீனா மூனா காணா, இப்படியெல்லாம் பாட்டு போட்டார். குடம் ரிப்பேர் ஆகிடும்.
சரி.
குடம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வருவார். இது பண்ணிட்டு, அம்மா குடம் ரிப்பேருக்கு ஏதாவது துணி இருந்தால் கொடுங்கன்னு. என் வீட்டு வேலைக்காரர் இருக்கிறான், அதான் என்எஸ்கே, அவன் சட்டையை கொடுக்குறான். அம்மா கருப்பு துணி தான், அவன் கருப்பு தான் போடுவான், திராவிட கழகக்காரர் பிச்சு உதறினாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி பல கருத்துக்களை வந்து திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் ப இது பண்ண தெரிவிக்க விட்டு போனார்.
போகிற போக்கில் தெருக்கி விட்டு போயிருக்காரு.
அதெல்லாம் வச்சு தான் அவருடைய அந்த மரணத்தில் அவருக்கு கூடின கூட்டம் கொட்டுற மழையில் லட்சக்கணக்கான பேர் பின்னாடி போகிறாங்க. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமலாம் போகிறாங்க. ஒரு நகைச்சுவை நடிகனுக்கு வந்து செ சிலை வச்சிருக்கிறது வந்து சார்லி சாப்ளினுக்கு அடுத்த சார்லி சாப்ளின் நகைச்சுவை நகைச்சுவை நடிகர் எடுத்தால் என்எஸ்கேக்கு தான் டி நகரில் வச்சாங்க. அதில் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, mgr படத்தை உள்ள சொருகி அந்த ஃபோட்டோவில் போட்டு சேர்த்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. mgr உக்கு அதுக்கு சம்பந்தம்.
எதுவுமே சம்மந்தம் இல்லையா சார்? ஆனால் ஒரு ஒரு பேச்சு அடிபட்டு சார், நம்ம கேள்விப்பட்ட ஒன்று, என்எஸ்கே அவர்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து mgr வந்து அவருக்கு உதவி பண்ணதால நிறைய உதவி பண்ணார். அப்போ கூட வந்து அவர் எப்பவுமே ராமச்சந்திரன் தான் கூப்பிடுவார். யாரை கேட்டுடா நீ எனக்கு இவ்வளோ காசு கொடுத்த அப்படின்னு சொல்லி ஏதோ திட்டுனதாலாம் கேள்விப்பட்டேன். உண்மையா சார் அது?
நாளைக்கு உனக்கு இந்த நாளும் வந்தால் என்னடா பண்ணுவேன்னு கேட்டார். இப்போ அன்னை இல்லம் படத்தை பற்றி நீங்கள் இடத்த பற்றி சொன்னீங்க. அன்னை இல்லம் க கலைவாணர் தான்.
கலைவாணர் தானா சார்?
அவர் கடனில் மாட்டி முழிச்சிக்கிட்டார்.
பத்தாயிரம் ரூபாய்க்கே வித்ததோ?
அதை உடனே அப்போ வந்து சிவாஜி அந்த பணத்தை கொடுத்து அதை காப்பாற்றிக்கிட்டார். காப்பாற்றிட்டு அவர் கொடுக்கும்போது நீ காப்பாற்றின நீயே வச்சுக்கிட்டார். அப்படி தான் அந்த இப்போ இப்போ இருக்கிற போக் ரோட்டில் இருக்கிற அந்த வீடு என்எஸ்கே வீடு தான் அது.
ஓ ஓ ஆமாம் சார், என்எஸ்கேவோட வீடு தானா?
அவர் காப்பாற்றி இது பண்ணார், நீயே வச்சுக்க அப்படின்ட்டார்.
அப்படியா?
அப்படி தான் அவர் தான் கொடுத்தாரு. ஆனால் அன்றைக்கி இருந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க திமுகவில் சிவாஜி இருந்ததுனால சிவாஜி வந்து அதை கொள்ளை அடிச்சிட்டாருங்கிற மாதிரி எழுதுனாரு.
ஓ ஓ
திமுகவில் இருந்ததுனால நான் அவருக்கு நெகட்டிவாக அதை கொடுத்தாங்க.
திமுக. Okay okay okay.
அவரை காப்பாற்றுறதுக்காக அவர் தான் அவர் பண்ணார். அப்படி வந்த வீடு தான்
ஆனால் அது அன்னையெல்லாம் ஒரு பூர்வீகமாக அது என்எஸ்கேயோட வீடு.
என்எஸ்கே. இது என்எஸ்கே தான்.
அதே பக்கம் mgr
அவரால் அதை மெயின்டைன் பண்ண முடியல. அவர் கொடுத்த போது என்ன சொன்னால், இவ்வளோ பெரிய வீட்டை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன முடியாது, நீயே வச்சுக்க அப்படின்ட்டார். அந்த கடன் எல்லாம் அடிச்சுட்டு அவர் எடுத்துக்கிட்டார்.
அவருக்கு வாரிசு எதுவும் இல்லைன்றது ஒரு விஷயம் சார்.
ஐயோ ஐயோ நல்ல வேலை பண்ணீங்க. அவருக்கு ஆறு ஏழு மனைவிகள், ஒரு இருபது இருபத்தஞ்சி பிள்ளைங்கள்லாம் பல பேர் அமெரிக்காவில் settled, well settled, well settled.
இருக்காங்களா சார்? ஆ, செட்டில்டா? அப்படியா?
அவர் ஒரே ஒரு பையன்தான் வந்து சினிமாவுக்கு வந்தார்.
சரி சார்.
mgr அவருக்கு பா பா இதெல்லாம் சான்ஸ் எல்லாம் கொடுத்தார். பெரிய இடத்து பெண்ணில் வந்து அவரெல்லாம் வருவார். என்னமோ பேர் கோலப்பன்னு பேர்.
சரி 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 சரி
அவரை mgr வந்து குடும்பத்துக்கு பண செலவுக்கெல்லாம் அவர் அமுச்சிக்கிட்டே இருந்தார்.
சரி சரி.
குடும்ப செலவு பணம் அமுச்சிக்கிட்டே இருந்தார். அப்போ தான் வந்து கோலப்பன் வந்து நிறைய தண்ணி தண்ணி அடிக்கிற பழக்கத்தில் இருந்தார்.
ம்
ஒரு மீட்டிங் பேசும்போது கோலப்பன் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருந்ததை கவனிச்சிட்டார்.
ஆ.
மேடையிலே பேசினார். எவ்வளவோ சொல்லி கேட்காம ஒரு எங்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த ஒருத்தருடைய மகன் வந்து குடிச்சுப்பிட்டு ஆடுறான், நாங்கள் என்ன பண்ணுறது, திருத்தவா முடியும்னு மேடையிலே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டார். ஆ அல்பாய்ச்சியில் போயிட்டார். இதெல்லாம் வந்து அதான் இதெல்லாம் அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்தது. நடிகர்கள்லாம் கொடுக்கணுங்கிற ஹேபிட்டை கிரியேட் பண்ணது என்எஸ்கே.
இப்போ என்எஸ்கேக்கு அப்புறம் யாரு சார் அந்த மாதிரி விளம்பரம் விரும்பாத ஒரு நடிகர்னா யாரை சார் சொல்லுவீங்க?
அப்படிலாம் யாரும் இல்லை.
ஜெய்சங்கர் சார்?
ஜெய்சங்கர்லாம் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் செய்யலை. இந்த மாதிரிலாம் அவ்வளோ பெருசாக செய்யலை. ஜெய்சங்கர் வந்து என்னன்னாக்கா அவர் ஒரு படித்தவருங்கிற முறையில் பிளைண்ட் ஸ்கூலுக்கு வெளியே வெளியிழந்தோர் பள்ளிக்கு காசு கொடுப்பார்.
ஆமாம் சார்.
அவருடைய பிறந்த நாளுக்கெல்லாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பணமெல்லாம் கொடுத்து எல்லா உதவியும் பண்ணுவார். அந்த பிரின்ஸிபால் வந்து ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வந்து அந்த பிளைண்ட் ஸ்கூல் பசங்கள்லாம் வந்து அது மாதிரி பல இது அனாதை ஆசிரமங்களுக்கு அந்த வகையில் பார்க்கும்போது என்னுடைய தந்தையார் வந்து சேலத்தில் அரசாங்கத்தால் நடத்தப்பட்ட அனாதை ஆசிரமத்துக்கு அதுக்கு எங்கள் அப்பா தான் சேர்மனாக இருந்தார். அவர் அது பா கொஞ்சம் சேலம் அவருக்கு தொடர்புள்ள ஊருங்கிற முறையில் அந்த அனாதை ஆசிரமத்துக்கு ஜெய்சங்கர் எவ்வளோ கொடுத்துருக்காரு, எவ்வளோ கொடுத்துருக்காரு.
ஓ
நாங்களே அது பர்சனலாக வா பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் அது ஏன்னா நாங்கள் எனக்கெல்லாம் தெரியும், அவங்கள கொடுத்ததை கண்ணால் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஜெய்சங்கர் வந்து எஸ்டாப்ளிஷ்டு சென்டருக்கு தான் கொடுத்து, தனி ஒரு ஆளுக்கு வந்து உனக்கு பத்து ரூபா கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற ஆள் இல்லை, அந்த வழக்கம் கிடையாது அவர்கிட்ட.
ஓ ஓ ஓ
ஒரு அந்த இது ஆர்கனைஸ்டாக இருந்து அது ஒழுங்காக நடக்குதுன்னா அதுக்கு அதுக்கு பணம் வந்து வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுல அவர் அது அது மாதிரி தான் மற்ற நடிகரெல்லாம் இருந்தாங்க அன்றைக்கி இருந்தவங்களாம்.
இது ஆர்கனைஸ்டாக இருக்கிறது, அதுக்கு அவர் சார். இப்போது இதில் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே mgr chandrababu நான் பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நெருக்கமாக இருந்தவங்க கடைசி காலத்தில் chandrababuடைய வாழ்க்கை அழிந்ததுக்கு காரணமே mgr அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை நீங்களே நிறைய இதில் சொல்லியிருக்கீங்க. எதனால சார் அந்த நட்பு, அவ்வளோ நட்பு, chandrababu தான் வேணும்னு நிறைய படங்கள்ல நாடோடி மன்னன்லாம் ஒரு முக்கியமான ரோலு, ஒரு பாட்டுலாம் கொடுத்துருப்பாரு. அப்படிப்பட்ட chandrababu எப்படி சார் அவர் விட்டாரு?
chandrababu கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா, தன்னை ஒரு சூப்பர் ஹீரோவாக நினச்சிட்டார்.
அடுத்த ஒரு சார்லி சாப்ளின் அந்த.
தன்னை தன்னால் தான் படம் ஓடுதுங்கிற சில இதெல்லாம் அவருக்கு வந்தது. சில ப சகோதரின்னு ஒரு படம் ஏவிஎம் எடுத்தது.
சரி சார்,
சரியான குப்பை ஏறத்தாழ போட்டு பார்த்தா படத்தில் ஒன்றுமே இல்லை. தேவிகாவும் பிரேம் நசீர்லாம் நடித்த படம். மெய்யப்ப செட்டியார் பார்த்தாரு, chandrababu நான் chandrababu உள்ளே போட்டு எதா பண்ணுங்க. அன்னைக்கு வந்து டாப் இது காமெடி நான் இருக்கிறார்.
காமெடி நடிகர்.
உடனே மாறன் தான் அதுக்கு வந்து பால்காரர் ரோலில் ஒன்று போட்டு மெட்ராஸ் லாங்குவேஜில் பேசுகிற மாதிரி போட்டாங்க.
ம்
படம் ஓடினது அதுக்கு தான். அந்த படத்தில் யார் ஹீரோ யார் ஹீரோயின் யாருக்கும் தெரியாது. chandrababu பால்காரர் வேஷம் தான். விமர்சனமாக என்ன எழுதுனாங்கன்னா, அதை கடைசியில் அந்த அந்த சகோதரி அந்த ஹீரோயின் வந்து செத்து போவாங்க, டாக்டருங்கெல்லாம் கை விட்டுருவாங்க.
ம்
அந்த விமர்சனம் டாக்டர்களால் கைவிடப்பட்ட கேஸை பால்காரர் காப்பாற்றினார். அதான் விமர்சனம். அது அது அந்த மாதிரி படங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சுது. ஓட ஆரம்பித்த உடனே இவர் ஹீரோவாக போட்டு எடுத்தா என்னன்னு ஒரு குமாரராஜான்னு ஒரு படம் எடுத்தாங்க. பிச்சு உதறி இருப்பார், அற்புதமாக நடிச்சுப்பார்.
ஓ
அவங்க அப்பா செத்து போயிட்டு செத்து போயிட்டாருங்கிற தகவல் வரும். உள்ளே போய் அந்த அந்த அழுகிற சீன் எந்த நடிகனாலும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பண்ணார். அப்புறம் அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, தான் பெரிய ஸ்டாருங்கிற முடிவுக்கு போயிட்டார். அப்போ கலைன்னு ஒரு பத்திரிக்கை வந்து, சினிமா பத்திரிக்கை, அதில் பேட்டி எடுக்கும்போது சிவாஜியை பற்றி, mgr பற்றி, ஜெமினி கணேசனை பற்றி எல்லாம் உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு கேட்கும்போது இஷ்டத்துக்கு பேசிட்டார், இஷ்டத்துக்கு பேசிட்டார்.
ம் ஓ
mgr பற்றி சொல்லுவேன், இவெல்லாம் ஒரு நடிகனா, இவனை யார் உள்ளே விட்டா, வட்டி கடை வச்சு பொழைக்கிறதுக்கு தான் அவன் லாய்க்கு, இப்படிலாம் கண்ணா பின்னான்னு பேசிட்டா அதை அப்படியே பப்ளிஷ் பண்ணிட்டான்.
அது அளவுக்கு அதிகமான அந்த குடிப்பழக்கம் காரணமா சார்?
அந்த குடிப்பழக்கத்தில் தான் போட்டு அந்த அந்த பத்திரிக்கை அந்த கட்டுரை வெளியிட்டதுக்கு பிறகு தான் பா பா chandrababuனுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, அவங்க ரொம்ப பெரிய நடிகருங்க, அவரெல்லாம் நம்ம படத்தில் போடாதீங்கன்ட்டாங்க. மூணு நடிகர்களும் வேணான்ட்டாங்க. அப்புறம் தான் அவர் வந்து வேறு வழி இல்லாமல் த தடுமாறி எல்லாம் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு போனதுக்கு பிறகு தான் ராஜாங்கிற படத்தில் வந்து பாலாஜி எடுக்கிறாரு, சிவாஜி ஹீரோ. அதில் மறுபடியும் அவருக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அவரை போட்டாங்க, காமெடியெல்லாம் போட்டாங்க.
ஓ
மூணு ரோலில் நடிப்பார்.
ம்
மறுபடியும் வந்தார். ஆனால் அது ரொம்ப லேட்டு. அதுக்குள்ள ஒரு உடனே எல்லாம் சீர்கெட்டு போய் இறந்து போயிட்டார்.
ஆனா ஒரு காலத்துல chandrababuடைய நடிப்பை பார்த்து ஜனாதிபதியே கூப்பிட்டு உங்களை பேசணும், டின்னருக்கெல்லாம் கூப்பிட்டாருன்னா வந்து அது உண்மை சார்?
இல்லை இல்லை அது நடிகர்கள்லாம் வந்து சீன ஆக்கிரமிப்பு சமயத்தில் வந்து நடிகர்கள்லாம் தென்னாட்டு நடிகர்கள்லாம் போய் நம்ம வீரர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக போயிட்டு திரும்பி வரும்போது அவங்க அந்த நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு பார்ட்டி கொடுத்தார்.
சரி, அது ஆடு தாடிலாம் தாடிலாம் பிடிச்சி கூப்பிட்டாரு.
அது அது அந்த பார்ட்டி கொடுக்கும்போது இவர் கொஞ்சம் தண்ணி அடிச்சு விட்டு போய் ஜனாதிபதி உட்காந்துருக்கார் சேர்ல, அவர் மடியில் உட்காந்துக்கிட்டு கண்ணு நீ புத்திசாலி அப்படிலாம் பேசினான்னு கலாட்டம் பண்ணாருனாங்க.
மடியில ஏறி உட்காந்துட்டாரு. நான் தாடிலாம் முடிச்சு இழுத்துட்டு.
அதெல்லாம் அதெல்லாம் குடிபோதையில் பண்ணுறது, அதெல்லாம் வந்து டென்ட் டேக் மச்சின்.
அப்படியா? ஆனா இன்னொரு பக்கம் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சாவித்திரி மேடம் அந்த ஒரு விஷயத்தினாலதான் இந்த ஒரு பிரச்சனை, mgr கொஞ்சம்.
சாவித்திரியுடைய வாழ்க்கை அழிஞ்சதுக்கு இவர் ஒரு காரணமாக இருந்தார்.
அப்படிங்களா?
சாவித்திரியுடைய வாழ்க்கையில் வந்து விளையாடினதில் வந்து ரங்காராவு, இவர் chandrababu, இவங்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாங்க.
அப்ப ஜெமினி கணேசன் அதுக்கு காரணமே இல்லை,
ஜெமினி கணேசன் வெளியே துரத்தி விட்டாங்கல்ல.
வெளியவே துரத்திட்டாங்க.
இவங்களை இவங்க பர்மிஷன்லாம் உள்ளே போக முடியாதுல்ல ஜெமினி, அதான நிலைமை.
ஸோ அதனாலதான் அந்த கடைசி மாடி வீட்டு ஏழைகள்னு படம் எடுக்கும்போது mgr க்கு வேணும்னே இது பண்ணதோ.
அந்த இது அதில் வந்த ரகலையில் தான் ஜெமினி பேசாமல் போயிட்டார். நம்ம பொங்கலுக்கு பொங்கல் ஜெமினியும் சாவித்திரியும் ஒன்றா சாப்பிட்றதெல்லாம் நடந்தது அந்த வீட்டில் தான். உள்ளே போக முடியல அவரால். அதுக்கப்புறம் தான் அவர் வெளியே வந்துட்டார். ஆனால் அதை இந்த மகா நடிக்கிற படத்தில் வந்து ஜெமினி கணேசன் வில்லனா காட்டினாங்க. நாங்கெல்லாம் பார்த்தவங்க. அந்த சாவித்திரி என்னென்ன குடும்பம், அந்த சா விஜய் சாமுண்டீஸ்வரன் அவருடைய பொண்ணு, அவங்க அப்பாவை மதிக்கவே இல்லையே, மதிக்கவே இல்லை.
ம் ம் ம்
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து பார்த்துக்கவே இல்லையே அவங்க அம்மாவை.
அப்படிங்களா சார்?
ஆமாம், அந்த அம்மா கடைசியில் பிச்சைக்காரியாக தானே இருந்துச்சு. நாற்பது நாலு மாதம் அஞ்சு மாதம் கோமாவில் கிடக்குது, பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லை.
ம்.
பத்திரிகைகள்லாம் எழுதின படம் தான் அப்புறம் ஜெமினி வந்து கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணு வரலன்னு தெரிஞ்ச அப்புறம் ஜெமினி மா சாவித்திரியுடைய மகன் சதீஷ் அவனையும் கூட்டிகிட்டு வந்து அவனை இன்ஜினியரிங் படிக்க வச்சு அவனை கல்யாணம் பண்ணி லண்டனுக்கு அனுப்பிச்சி வச்சார்.
ஓ
இதெல்லாம் வந்து மகாநடி படத்தில் காட்டல, அவரை வில்லனா காட்டினாங்க.
ஓகே.
அதுக்கு அது அந்த இடத்துல ஜெமினி சாவித்திரியினுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து செதைச்சு போனதுக்கு முக்கிய காரணங்கள்ல chandrababu ஒருத்தர்.
அதே ஆனால் இன்னொரு கேள்வி எனக்கு, பாக்கியராஜுடைய அந்த ஏழு நாட்கள் எல்லாருக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு படம் சார் அது. ஆனால் உண்மையிலே chandrababuவுடைய கதை உண்மையான கதை தானே அது?
chandrababuக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
இல்லை அவருடைய திருமண வாழ்க்கையும் அப்படித்தான் அமைஞ்சது.
திருமண வாழ்க்கையில் நடந்தது.
ஆ
திருமண வாழ்க்கை அந்த ஒரு சீன் எடுத்தீங்கன்னா அது நடந்தது. அது முழுக்க முழுக்க ஆன்டி mgr படம்.
ஆ அப்படியா?
பார்த்தீங்கன்னா தெரியும், கேரளாவிலேருந்து வர்றான் பாலக்காட்டு மாதவன், ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாத ஒரு சங்கீதம் தான் தெரியும், வேறு ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாதவன்.
ஆமா, ஒன்றும் தெரியாது.
அது இன்ட்ரோடக்ஷன் சீனு எப்படி வரும் தெரியுமில்ல? பாக்யராஜா அருமை பாலக்காட்டு மாதவன் சீன் ரோட்டில் இவர் வருவார், பக்கத்தில் ஒரு எருமாடு வரும். எருமாடு இவரும் ஒன்றா வருவாங்க. எருமாட்டுக்கும் இவத்துக்கும் வித்தியாசம் இல்லைன்னு காட்டுவார் டைரக்டர். ஒரு எருமாடு தான் உள்ளே வருது. என்னன்னா கதாநாயகி உளுந்து உளுந்து இந்த பாலக்காட்டு மாதவன் அளவு போட்டுறா.
ம்.
இவர் சொல்கிறான், நான் லா எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், தயவு செய்து என்னை விட்டுடுங்கிறான்.
ஆ.
முடியாதுன்னு போய் விழுவுறான்.
ம் ம்.
அப்புறம் கடைசியில் ஒரு டாக்டருக்கு கல்யாணம் பண்ணி பண்ணி வைக்கும்போது அவள் விஷம் குடிச்சிட்றான்.
ம்.
அப்புறம் தான் அது காப்பா அது வந்து அது வந்து chandrababu இதோட mgr பார்த்தாரு, தன்னை பாலக்காட்டு மாதவன்னு போட்டு எடுத்திருக்காருன்னு புரிஞ்சுது. ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாதவனை தமிழ்நாட்டு பெண்கள் ஏண்டி இப்படி உளுந்து உளுந்து இது பண்ணுறீங்கிறது தான் அந்த படத்தினுடைய கதை. ஆர் எம் வீரப்பன் வந்து படத்தினுடைய பினாமி தயாரிப்பாளர்.
ஓ ஓ ஓ
கட்சியோட தொலைச்சி போடு ஜாக்கிரதை அப்படின்ட்டார். அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடின உடனே இவருக்கு என்ன பண்ணுறது, நான் பாக்யராஜன் ரசிகன் சொல்லிட்டார். ரசிகன் சொல்லி பாக்யராஜ் முதல் திருமணத்துக்கு போய் முன்னாடி நிற்கிறார். பாக்யராஜ் ம மனைவி முதல் மனைவி இறந்த போது சுடுகாடு வரலும் போகிறார். ஏன்னா ரசிகன் பூரா பாக்யராஜ் முன்னாடி போயிட்டான்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு அவர் பயப்படுத்திட்டான் mgr. அந்த ஏழு நாட்கள் பூராவுமே ஆன்டி mgr பற்றி படம்.
இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள், அதுவும் நிறைய செல்லுலாய்டு கிளாசிக்கான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். நிகழ்ச்சிக்கு இவ்வளோ தூரம் வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.